அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஒரு 3 துவா பார்ப்போமா? இன்னைக்கு சில பேர் வாழ்க்கையில் இருக்கட்டும், இல்லை கடையில் இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கட்டும், பர்க்கத் இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் இந்த 3 துவாவை தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்கன்னா அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். முதலாவது துவா என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தய்யிப வ அமலன் முத்தகப்பல. இரண்டாவது துவா, ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். மூன்றாவது துவா, இந்த துவா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த துவா ஓதிக்கோங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். நம்மளுடைய கடையில் இருக்கட்டும், இல்லை வாழ்க்கையில் இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கட்டும், இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த 3 துவாக்களை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் பர்க்கத் செய்வானாக. நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன், நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. மேலும் ஒரு நல்ல அமலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.